அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு கடுமையான விபத்து நேற்றெல்லாம் உலகையே உலுக்கி இருக்கிறது. புறப்பட்டு சில நேரங்களிலே விமானம் கீழே விழுந்து தீப்பற்றி எரிந்து விமானத்தை இயக்கிய பைலட் உட்பட எல்லோருமே இறந்து போன அந்த தருணத்தில் உலகம் இன்னொரு பரபரப்பான விஷயத்தை பேச ஆரம்பித்திருக்கிறது. முதலிலே செய்திகள் இப்படி வந்தது: விமானத்தில் பயணம் செய்தவர்கள் யாருமே பிழைத்திருக்க வாய்ப்பில்லை, எல்லோருமே பலியாகி இருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியானது. அடுத்ததாக அந்த விழுந்த விமானத்திலிருந்து கடுமையான அந்த சேதங்களுக்கு மத்தியிலே ஒருவர் எழுந்திருத்து தள்ளாடி நடந்தே செல்கிறார். இந்த காட்சியை உலகமே வியப்பாக பார்த்தது. குறிப்பாக மருத்துவ உலகம், பைலட்டுகள், முன்னாள் பைலட்டுகள், விமானத்தை இயக்கிய அனுபவம் உள்ளவர்கள் எல்லாம் இது ஒரு அதிசயம் என்பதாக எல்லோருமே கருத்துகள் சொல்ல ஆரம்பித்தார்கள். இது நம்முடைய பார்வைக்கு ஒரு அதிசயமாக இருந்தாலும் இந்த செய்திகளுக்கு குர்ஆன் ஒற்றை வரியிலே விளக்கம் தருகிறது. குர்ஆன் இப்படி சொல்லும்: குல், நபியே நீர் கூறுவீராக, லகும் மியாது யௌம், உங்கள் எல்லோருக்குமே ஒரு குறிப்பிட்ட தவணை காலம் இந்த உலகத்திலே உண்டு. அந்த தவணை முடியாத வரைக்கும் யாருமே இந்த உலகத்திலிருந்து செல்ல முடியாது. எல்லோருக்குமே நேரம் குறிப்பிடப்பட்ட தவணை காலங்கள் உண்டு. அந்த தவணை காலங்களை அனுபவிக்காமல் யாருமே இங்கிருந்து சென்றுவிட முடியாது. அப்படி தவணை காலம் வந்துவிட்டால், உங்களுக்கென்று குறிப்பிட்ட அந்த நேரம் வந்துவிட்டால், லா தஸ்தகிரூன அன்ஹு சாஅத்தன் வலா தஸ்தக்திமூன், ஒரு கணம் முந்தவும் முடியாது பிந்தவும் முடியாது என்று குர்ஆன் கூறுகிறது. ஆம், எவ்வளவு அடி உயரத்திலே கடும் சேதத்தை ஏற்படுத்திய அந்த விமானத்திலிருந்து ஒருவர் பிழைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய தவணை முடியவில்லை, எல்லோருடைய தவணையுமே முடிந்திருக்கிறது. வெளியிலே என்ன எழுதுகிறார்கள்? மரணம் தோற்று போனது என்று எழுதினார்கள். உண்மையே அப்படியல்ல, அவருக்குள்ள தவணை காலம் முடியலை, அவர் போலல. இறைவன் நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவானாக. புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.